பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம். ஒரு தீர்க்கதரிசியினுடைய வார்த்தையின்படி செய்யும் போது எப்படி பிரச்சனை தீருதுன்னு பாருங்க. ஏன்னா அந்த கடவுளுடைய வார்த்தையை சொல்றாரு. இது விசுவாச approach, faith approach to our problems, not a human approach, not a fleshly approach. ஒரு மாம்சீகமான அணுகுமுறை இருக்கக்கூடாது விசுவாசிகள் மத்தியில். ஒரு பிரச்சனைன்னு சொன்ன நான் பார்த்துட்றேன், நான் இது இது வெட்டி முறிச்சிடறேன், அப்படி கிடையாது. இதில் கர்த்தருடைய சித்தம் என்ன, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, கர்த்தருடைய வாக்கு தத்தம் என்ன, இதை எப்படி நான் சந்திக்கிறது, இதை எப்படி நான் மேற்கொள்ளுகிறது, இதுக்கு நான் எப்படி நான் விசுவாசிக்க வேண்டும், இதை எப்படி நான் காண வேண்டும், இதை எப்படி ஜெயிக்க வேண்டும் என்கிறத ஆவிக்குரிய விதத்தில் நாம் சிந்திக்க வேண்டும். நான் சொல்கிறேன், உங்கள் பொருளாதார பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மற்றும் சுகவீன பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சொல்கிறேன். இது வெறும் மாம்ச பலத்தினால் ஜெயிக்கிற ஒரு காரியம் அல்ல, விசுவாசத்தினால் செய்யக்கூடிய ஒரு காரியம். அதனால தான் இங்கே கேட்கிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தைகள் தான் உங்களுக்கு விடுதலையை கொண்டு வரும். இந்த வார்த்தையை தான் உங்களுக்கு வழிகாட்டும். எப்படி இதை அணுகுமுறை பண்ணுறது, எப்படி இதை அப்ரோச் பண்ணுறது, இந்த ப்ராப்ளமை நான் நாளைக்கு எப்படி அப்ரோச் பண்ண போகிறேன், பிரச்சனை வந்துருச்சு, இதை நாளைக்கு எப்படி நான் அப்ரோச் பண்ண போகிறேன்றது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ பாருங்க, நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். தீர்க்கதரிசியுடைய புத்திரர் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் சில பிரபல தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். அதில் இந்த எலிசா எலியாங்கிற ரெண்டு முக்கியமான ஆட்கள். இவருடைய சரித்திரத்தெல்லாம் தனியாக படித்தா ரொம்ப நல்லா இருக்கும். அது அவருடைய செய்த அற்புதங்கள், அதனால நிறைய விஷயங்கள் இருக்குது பாரு. இந்த ஆட்களை எழுப்புறார் கர்த்தர், இந்த தீர்க்கதரிசிகளை. எல்லா நேரத்திலையும் நம்ப முடியாத அளவுக்கு பேசுறது தான் இவங்க வேலை. ஒரு விதவை ஒரு அம்மா வருது, புருஷன் செத்து போயாச்சு. அந்த ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகி என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் ரெண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான். அந்த காலத்தில் கடன் வாங்கி கொடுக்க முடியலன்னா பிள்ளைகளை கொடுக்க வேண்டியதான். ஏன்னா வேலை செய்யலாம் பிள்ளை அடிமையா, அப்படி கடனை செலுத்தலாம். அதுக்கு பிள்ளை ரெண்டு பேர் இருக்கிறான், அந்த பிள்ளையை கூட்டு போகிறதுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த மாட்டை எல்லாத்தையும் பிடிங்கிட்டாங்க. பிடுங்கி இப்போ ஒன்றும் கிடையாது, எடுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ ஆள் ஆளை தான் எடுக்கணும், பிள்ளையை தான் எடுத்துகிட்டு போகணும், அடிமையாக்கி வேலை வாங்கிட்டு அதில் கடனை கழிக்கணும். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். எலிசா உடனே பாக்கெட்டில் கேட்டு, இரு என்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது பார்க்கலன்னு சொல்லல. ஹலோ, கடவுளுடைய வார்த்தையை பேசுகிற மனுஷனுக்கும் மாம்சீகமாக ஒரு பிரச்சனை அணுகிற மனுஷனுக்கும் தான் வித்தியாசம். அவர் உடனே பா நான் என்ன பண்ணலாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லல. அவர் என்ன சொல்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்வேன்னு சொல்கிறாரு. வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது. அவர் என்ன, அவருடைய அப்ரோச் என்னன்னா, சரி இந்த அம்மா ஒரு பிரச்சனையை சந்திக்குது, இப்போ இந்த அம்மாவுக்கு நான் கற்றுத்தர வேண்டியது ஒன்று, இந்த அம்மா ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. முதல்ல இந்த அம்மா கடனில் அழியக்கூடாது, சாகக்கூடாது, அடிமையாகக்கூடாது. இதெல்லாம் வந்து எல்லாமே தப்பு. பிள்ளைகள் அடிமையாக போக போகிறாங்க. இது ஆபிரகாமுடைய பிள்ளைகள். இந்த குடும்பம் அழிஞ்சு போகுது கடனில், ஆனால் இது ஆபிரகாமுடைய சந்ததி. அவ்வளவு வாக்குத்தத்தம் அவங்களுக்காக கொடுக்கப்பட்டது. இரத்த உடன்படிக்கை ஆபிரகாமோடு தேவன் பண்ணி இருக்கிறாரு.
இவர்களுக்கு எதிராக ஒரு மனுஷன் நிற்க முடியாது. கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய். தேசத்தில் ஏற்ற காலத்தில் மழை பெய்யும். தன்னுடைய பொக்கிஷசாலைய வானத்தை கர்த்தர் உனக்கு மேலே திறப்பார். தேசத்தில் மழை பெய்யும், கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய். கீழாயிராமல் மேலாயிருப்பாய், வாலாயிராமல் தலையாயிருப்பாய். ஏன்? தலை தான் வாலை ஆட்டுது. வாலு தலைன்னு இருக்குது, அதில் நீ தலைன்றார். கர்த்தர் டிட்டம் கர்த்தர் ஏற்கனவே தீர்மானிச்சார். நம்ம வால் இல்லை, நம்ம என்னது தலை. வாலு தலைன்னு ரெண்டு இருக்கணும்னா நான் தலை, ஆட்டு விற்கிற தலை, அப்படிதான் நீ இருக்கணுன்றார். நீ மேலே இருக்கணும், கீழே இருக்கக்கூடாது. இதெல்லாம் கர்த்தருடைய சித்தம் பாருங்க. இதெல்லாம் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணிருக்குது? இப்போ இப்போ கடனில் சிக்கி இருக்கு, என்னமோ ஆயிருக்குது அந்த குடும்பத்தில். இப்போ எல்லாம் அழிஞ்சு போகிறாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கிறாங்க. தீர்க்கதரிசி சொல்கிறாரு, உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் ஒன்றுமில்லை. எல்லா பொருளும் தூக்கிட்டு போயிட்டான். சோஃபா கீப்பா பீரோ ஃப்ரிட்ஜ் எல்லாம் போச்சு, எல்லாம் ரிகவரி பண்ணிட்டான். வெறும் ஒரு குடத்துல எண்ணெய், அது பாவம் தண்ணி நினச்சி விட்டு போனான்னா என்னன்னு தெரியல. அந்த ஒரு குடத்துல எண்ணெய் மட்டும் இருக்குது. பின்ன என்ன அர்த்தம்? வேற ஒன்றுமே இல்லைன்ற அர்த்தமா? ஒரு குடத்துல எண்ணெய் மட்டும் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது. இதான் அவன் சொல்லுகிறான். அப்புறம் பாருங்க, அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லா இடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி. இதில் பாருங்க, கடன் பட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு போயிட்டான் கடன்காரன் வந்து. பிள்ளையை கொண்டு போகிறதுக்கு ரெடியாக நிற்கிறான். இப்படிப்பட்ட ஆளுக்கு பக்கத்து வீட்டில் போய் பாத்திரம் கேட்டால் யாராவது பாத்திரம் கொடுப்பாங்களா? ஹலோ, எல்லாருக்கும் தெரியும் இந்த அம்மா வீட்டில் எல்லாத்தையும் இருக்க கடன்காரன் வந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டான்னு தெரியும். இந்த அம்மா கையில் ஒன்றும் கிடையாது, வீடு காலியாக இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட எதிர் வீட்டுக்காரன்ட்ட ஊரில் இருக்க ஆள்கிட்ட போய் கொஞ்சம் பாத்திரம் கொண்டு கொடுங்கன்னு சொன்னால் யாராவது கொடுப்பாங்களா? ஏன்னா இந்த அம்மா பாத்திரத்தை கொண்டு போய் கடன் அடைக்க கொண்டு போய் நம்ம பாத்திரத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு தான் எல்லாம் யோசிப்பான். ஆனால் தீர்க்கதரிசி சொல்கிறாரு, நீ போய் பாத்திரத்தை கேளு. அப்போ என்ன அர்த்தம்? நான் சொல்கிறேன் நீ கேளு, உனக்கு கிடைக்கும். நான் சொல்கிறேன் நீ கேளு, என் வார்த்தையை நம்பு. இந்த முடியாத நேரத்தில், இயலாத நேரத்தில், உன்னால் எந்த உனக்கு எந்த வழியும் இல்லாத நேரத்தில் நான் உனக்கு சொல்கிறேன், நீ போய் பாத்திரம் கேளு. உன்கிட்ட ஒரு பாத்திரம் தான் இருக்குது, நீ போய் பாத்திரத்தை அயலாடத்தில் அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்கள் கேட்டு ஐடியா கொடுக்குறாரு. அநேகம் வெறும் பாத்திரங்களை எல்லா இடத்துலையும் கேட்டு வாங்க, ஊரெல்லாம் கேட்டு வாங்கன்றாரு. அப்போ ஊரில் பார்த்தா யாராவது சந்தேகப்பட மாட்டாங்க, இந்த மாதிரி போய் பக்கத்து வீட்டில் போய் கேட்டு வாங்குது, அப்புறம் எதிர் வீட்டில் போய் பாத்திரம் எல்லாம் பார்க்குறான். ஏன்னா ஒரே பாத்திரமாக போகுது அந்த வீட்டுக்குள்ளே, ஏகப்பட்ட பாத்திரம் போகுது. அப்புறம் திடீர்னு ஐடியா வரும் அவனுக்கு, ஓஹோ இந்த பாத்திரத்தெல்லாம் கொண்டு போய் கடன்காரன்ட்ட அடகு வச்சு தான் கடன் அடைக்கிறதுக்கு தான் அந்த பாத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு போதும்னு சந்தேகம் வரும். கொடுக்க மாட்டாங்க யாரும் பாருங்க. ஆனால் இந்த பெண்ணிடத்துல இருக்கிற ஒரு நல்ல குவாலிட்டி என்னன்னு சொன்னால், எது என்னவா இருந்தாலும் தீர்க்கதரிசி சொல்றதை அப்படியே செய்யலாம்.
கஷ்டம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், ஆனால் தீர்க்கதரிசி சொல்கிற வார்த்தையை நான் நம்ப போகிறேன். ஏன்னா இது கடவுளுடைய மனுஷன், இருந்தாலும் கடவுளுடைய வார்த்தையை நமக்கு சொல்கிறாரு, இருந்தாலும் எனக்கு வேற ஒரு வழியை காண்பிக்கிறாரு. அப்போ அந்த அம்மா அந்த கஷ்டத்தின் மத்தியில் போய் பாத்திரத்தை கேட்டு வாங்குது பாருங்க. உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று அப்படின்னு சொல்கிறாரு. கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். ஏன் கதவு பூட்டி பண்ணுன்னா, யாராவது பார்க்கும்போது என்ன இதை எடுத்து அதில் ஊற்றுறாது, என்ன இருக்குது, ஒரு குடம் எண்ணெய் எடுத்து ஊற்றுனா இவ்வளோ பாத்திரத்தை வச்சுக்கிட்டு ஊற்றுனா யாராவது வந்து என்ன சொல்லுவாங்க, பைத்தியமாக பிடிச்சிருக்கு உனக்கு. சொன்னேன் இல்லையா, எரிகோ மதில சுற்றி ஏழு தடவை ஏழு நாள் வாழ்னாரு. அப்போ என்ன சொன்னார், ஒருத்தனும் வாயை திறந்து ஒன்றும் பேசாத, வாயை ஜிப்பு போட்டு மூடுன்ட்டார். ஒரு வார்த்தை பேசக்கூடாது. ஏன்னா பேசினாலும் என்ன பேசுவான், இது என்னப்பா நியாயம் இருக்குது, ஏழு தடவை வாண்டுறாரு, ஏழு நாளாக நம்ம வந்துட்டு இருக்கணுமா இந்த ஆள் சொல்கிறதுக்கெல்லாம். எரிகோ மதில்னா கொஞ்சம் ஜெபம் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ண சொல்லு, வா செவுரு கிவுரு இடிஞ்சு விழுந்தா நம்ம போகலாம் எடுக்கலாம். இது வந்து ஏழு தடவை சுற்றி சுற்றி வந்து காலெல்லாம் வலிக்க போகுது, கடைசியில் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம சுற்றி வர்றதுக்குள்ளே நம்ம விரோதி வந்து நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் வந்து வேண்டாத விஷயம். சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தால் அவனுக்கு வெறுப்பாகி அவன் எல்லாரையும் கிள கிளப்பிக்கிட்டு வந்து ஏழு நாளைக்குள்ளே நம்மளை ஒன்றும் இல்லாமல் இப்படி தான் பேசுவாங்க பேச்சு. அதனால தான் சொன்னார் வாயை மூடிக்கன்றாரு, மூடிக்கிட்டு சுற்றி வான்றாரு. இப்போ இந்த மாட்ட சொல்கிறாரு கதவை பூட்டிக்கிட்டு எண்ணெயை ஊற்றுன்றாரு. ஏன்னா வெளியே இருந்து பார்த்தா ஐடியா கொடுப்பாங்க ஜனங்க, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, இப்படிலாம் பண்ணலாமா, நீ நீயே பெரிய கஷ்டத்தில் இருக்கிற, இதில் வேற இந்த ஒரு எக்ஸசைஸ் தேவையா, ஊராம் பாத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த ஒரு குடம் எண்ணெய் எடுத்து இதில் ஊற்றுற, அப்புறம் இதுலேருந்து அதில் எடுத்து ஊற்றுற, என்ன நடக்குது இங்கே, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குன்னு கேட்பாங்க. அதனால சொல்கிற கதவு பூட்டிக்கன்ட்டார். இயேசு கூட அந்த மரித்த அந்த பெண்ணை உயிரோடு எழுப்பும்போது என்ன பண்ணார், முதல்ல போய் கதவை சாத்திட்டார், எல்லாம் வெளியே போன்ட்டார். அழுது புலம்புறவங்களாம் முதல்ல போ வெளியே போய் அழுன்றார். ஏன்னா நீ அழுது இங்கே கெடுக்காத, இங்கே வந்து உயிரோடு எழுப்ப வந்திருக்கிறேன், இப்போ அழுவ தேவையில்லை, விசுவாசம் தான் தேவை இப்போ. அதனால எல்லாம் முதல்ல வெளியே கிளம்புங்கிறாரு. அப்போ இந்த அம்மா கதவை பூட்டி எண்ணெயை ஊத்துங்கிறாரு. இப்போ பாருங்க, அவள் அவனிடத்தில் போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பெண் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன் வேற பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிட்டு. ஒரு பெரிய அற்புதம் நடக்குது பாருங்க. தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை, போய் பாத்திரத்தை கலெக்ட் பண்ணுன்னு கலெக்ட் பண்ணுறாரு. தீர்க்கதரிசி எவ்வளோ முக்கியம் பாருங்க. ஒரு கடவுளுடைய மனுஷன் சொல்கிற வார்த்தை எவ்வளோ முக்கியம் பாருங்க. அதை நம்புறது எவ்வளோ முக்கியம், அதை செயல்படுத்துறது எவ்வளோ முக்கியம் பாருங்க. அவன் அன்னைக்கு வந்து ஐயா பாத்திரம் வாங்க சொல்கிறீங்க, எவன் பாத்திரம் தருவான், இதெல்லாம் ஆகாத காரியம், வேலையை பார்த்துட்டு போங்க, உங்கள்கிட்ட ஏதாவது காசு இருந்தால் கொடுத்துட்டு போங்க, இதெல்லாம் பிரச்சனை சால்வ் ஆகாது அப்படின்னு தான் பேசியிருக்கணும் அவன். ஆனால் அவன் சொல்கிறா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன், ஏன்னா நீ கடவுளுடைய மனுஷன், நீங்கள் சொல்கிறதுல ஏதோ விஷயம் இருக்குது, நான் செய்கிறேன்னு சொல்லி அதை செய்கிறாள். அதில் தான் அங்கே வெற்றியே உண்டாகிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். எல்லா பாத்திரமும் நிரம்புது பாருங்க. பாத்திரம் இல்லைன்றதுனால தான் எண்ணெய் நின்று போச்சு. இப்போ எல்லாம் நிரம்பிடுச்சு. இதில் என்னன்னா, இந்த பிரசங்கியார்களை பற்றி ஒரு தவறான எண்ணம். எல்லாம் சொல்லுங்க, தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், ஏன் அப்படி சொல்லியிருக்குன்னு யோசித்து பார்த்தீங்களா? தீர்க்கதரிசிகள் நம்புங்க. ஏன்னா கடவுளுடைய மனுஷர்களுக்கு எப்படியோ பிசாசு என்ன பண்றான், அவர்கள் மேல ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்பி விடுறான். ஊரெல்லாம் பாருங்க என்ன பேசுவாங்க, அறிவில்லாத ஆட்கள் பேசுறது என்ன, இந்த பிரசங்கியார்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா உங்க காசை அவங்க வாங்கிக்குவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? நான் ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை இந்த சபையாருக்கு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். பிரசங்கியார்கள் உங்களிடத்துல காசு பிடுங்குற வேலையை தான் பண்ணுகிறார்கள் என்கிற காரியத்தை நீங்கள் நம்பி அதை வாயை திறந்து பேச ஆரம்பித்தீர்கள் என்றால் நீங்கள் சித்தி பெற முடியாது. நான் சொல்றேன், நீங்கள் பிழைத்திருக்க வேண்டும் என்றால், வாழ்ந்திருக்க வேண்டும் என்றால் கடவுளுடைய மனுஷன், கடவுளுடைய வார்த்தையை பேசுகிற மனுஷன் அவசியம். அந்த ஆளை நீங்க நம்புறது அவசியம். அப்பதான் அவர் சொல்ற பேச்சை நீங்க நம்ப முடியும். அவர் நல்ல மனுஷன், அவர் சொல்றது க கரெக்டுங்கிறத நம்பக்கூடிய அளவுக்கு வந்த பிறகுதான் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசமே வளர முடிகிறது. ஏன்னு சொன்னால் அந்த கடவுளுடைய வார்த்தையை சொல்ற ஆள் மேல நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் எப்படி வார்த்தையை கேட்க போறோம் நம்ம? இந்த அம்மா மட்டும் இந்த தீர்க்கதரிசி உன்னுடைய வீட்டில் என்ன இருக்கிறதுன்ன உடனே போச்சுப்பா பிரசங்கியார் வந்துட்டார், நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், உன் வீட்டில் என்ன இருக்குதுன்னு கேட்குறான் பாருந்தாள். இதுதான் பிரசங்கியார்களுக்கே வேலை அப்படின்னு அந்த அம்மா நினைச்சிருந்ததுன்னா அன்னைக்கு கடங்காரன் வந்து இந்த அம்மாவையும் சேர்த்து கொண்டு போயிருப்பான். ஹலோ, இருக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய ஒரு வித்தியாசம் பாருங்க. இந்த ஆள் வந்து எனக்கே ஒன்றும் இல்லாத உட்காந்துட்டு இருக்கிறேன், என்ன ஒரு கொழுப்பு இருக்கும், உன் வீட்டில் என்ன இருக்குன்னு கேட்குறாரு. கடனில் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டான், ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தான் இருக்கு, என்ன இருக்குன்னு கேட்குறாரு. இவர்கிட்ட மட்டும் அந்த ஒரு குடம் எண்ணெயை சொல்லிடாத தம்பி அப்படின்னு பிள்ளைகிட்ட சொல்லி வைக்கும் அம்மா. ஏன்னா தப்பான அந்த எண்ணம் இருந்ததுன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த பிரசங்கியார்கிட்ட மட்டும் சொல்லிடாத அந்த ஒரு குடம் எண்ணெய் இருக்குன்னு, ஏன்னா அவர் கொஞ்சம் கேட்பாரு அதில் பார்த்து. நான் சொல்றேன், அந்த தீர்க்கதரிசி அந்த அம்மாட்ட ஒன்றுத்தையும் பெற வரல. அந்த தீர்க்கதரிசி வாய் நிறைய கடவுளுடைய வார்த்தையை சுமந்து கொண்டு உள்ளம் நிறைய விசுவாசம் நிறைந்தவராய் மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனையை மாற்றுவதற்கு வேண்டிய வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கிறார். அதனால தான் கேட்கிறார், உதவி செய்ய கேட்கிறார். உன்னிடத்துல என்ன இருக்குது, உன்னிடத்துல என்ன இருக்குது? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் அந்த காலத்துல இந்த உபதேசத்தை கேட்டுக்கொண்டு இருந்தப்ப ஒருத்தர் சொன்னார், ஆங்கிலத்தில் இப்படி சொன்னார், you are not broke, you have a seed. எனக்கு அது மறக்கவே முடியாது. You are not broke, புரோக்னு சொன்னா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்களா? அவர் சொல்றார், இல்லை, உன்னிடத்துல ஒரு விதை இருக்கிறது, விதைக்கக்கூடிய விதை உன்னிடத்துல இருக்கிறது. இல்லைன்னு மட்டும் சொல்லாத, உன்கிட்ட ஏதோ இருக்குது. ஹலோ, இருக்கீங்களா? நீங்க சொல்லலாம், ஐயா நீங்க சொல்றீங்க ஏதோ இருக்குதுன்னு, ஒரு பைசா கூட இல்லை. நான் சொல்றேன், அப்ப கூட விதை இருக்கிறது. விதை எங்க இருக்குது? விதை வார்த்தை, அது வாயில இருக்கிறது. ஒரு நயா பைசா இல்லைன்னா கூட வாயை திறந்து வாயை திறந்து கடவுளுடைய வார்த்தையை பேசும்போது அது விதை. அதுலதான் உங்களுடைய செழிப்பு ஆரம்பிக்க போகிறது. தீர்க்கதரிசி எதுக்கு கேட்கிறாரு உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு? உங்கள்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்றதுக்காக கேட்கல. அவர் கேட்கிறாரு உங்கள்கிட்ட என்ன இருக்குது. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சுதான் ஆரம்பிக்க முடியும்.
உங்கள்கிட்ட என்ன இருக்குது? ஒரு நயா பைசா இல்லையா? இல்ல இல்ல இருக்குது ஏதோ. என்ன இருக்குது? உங்களுக்கு ஒரு இருதயம் இருக்கிறது, உங்களுக்கு வாய் இருக்கிறது, கடவுளுடைய வார்த்தை இருக்கிறது, வாக்கு தத்தங்கள் இருக்கிறது. உலகத்தை வார்த்தையினால் உண்டாக்கின தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை தம்முடைய வார்த்தையினால் உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே ஒண்ணு இல்லைன்னு சொல்லாதீங்க. வாயை திறந்து என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவார் என்று இந்த விதையை உங்கள் உள்ளத்தில் விதையுங்கள். அப்ப எவ்வளவு பேர் மிஸ்டேக் பண்ணிக்கிறாங்க பாருங்க. உங்களிடத்துல என்ன இருக்குன்னா பாரியா வந்துட்டாரியா உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்குறது. நான் இதை பற்றி தைரியமா பிரசங்கம் பண்ணலாம். இதெல்லாம் பயப்படுறதே கிடையாது. நான் கரெக்ட் கரெக்டாக சத்தியத்தை சத்தியமாக சொல்லிடுவேன். நான் தைரியமாக சொல்கிறேன். நான் உங்களிடத்துல என்ன இருக்குன்னு கேட்கறது உங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிறதுக்காக அல்ல, உங்களுக்கு செழிப்பின் வழியை காட்டும்படியாக, ஆசீர்வாதத்தின் வழியை காட்டும்படியாக. அப்படிதான், அதுக்கு தான் அதுக்கு தான் பிரசங்கியார்கள் கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட பிரசங்கியார்களை நம்புங்கள். ஏன்னா அதுல தான் வாழ்வு இருக்கிறது. உங்களிடத்துல என்ன இருக்குன்னு கேட்கிறாரு, அதை பயன்படுத்த சொல்றாரு, அதுல தான் வாழ்வு இருக்கு. அந்த அம்மா சொல்றாங்க ஒரு குடம் எண்ணெய் இருக்குன்றாங்க. அந்த எண்ணெயை வச்சு இவ்வளோ பாத்திரத்தை வாங்கிட்டு சொல்லி அவ்வளோ பாத்திரம் நிரப்பி பாத்திரம் இல்லாமல் எண்ணெய் நின்று கடைசியில் அந்த அம்மா வந்து அடுத்த வசனம் பாருங்க, ஏழாம் வசனம், அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள். ஒரு நாய பிசைந்த ஆள் கேட்கல. ஹலோ, இருக்கீங்களா? இவர் ஒன்றும் கேட்கலங்க, ஒன்றுமே கேட்கல இவர். சரிம்மா, இத்தனை குடம் எண்ணெய் கிடைச்சது, எனக்கு எத்தனை குடம்? யாரோ ஒரு சிலர் அந்த மாதிரி வேலைலாம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதனால எல்லா பிரசங்கியாரெல்லாம் அப்படி எடை போட்டு அப்படி எண்ண ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். வாயை திறந்து அந்த மாதிரி பிரசங்கியார்களை பற்றி பேசுறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏனென்றால் பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணுகிற வார்த்தையில் உங்களுக்கு வாழ்வு உண்டாயிருக்கிறது. உண்மைதான், சில சில பிரசங்கியார்கள் சில காரியங்கள்லாம் தப்பாக பண்ணுறாங்க, அது உண்மைதான். அது போய் நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கிறது நம்ம வேலை கிடையாது. அவங்க எப்படியே பண்ணிட்டு போட்டோம், அது கடவுள்கிட்ட அவங்க பதில் சொல்லிட்டோம் இல்லையா? நான் கடவுளுடைய வார்த்தையை மதிக்க வேண்டியது என்னுடைய வேலை. எல்லா பிரசங்கியார்களையும் அப்படி எடை போடக்கூடாது. எல்லாரையும் எல்லாரும் இதுதான் வேலை, பொதுவாக அப்படியே ஜென்ரலைஸ் பண்ணி பேசுறது. எல்லா பிரசங்கியார்களுக்கும் இதுதான் வேலையாக்கும், நம்மகிட்ட கேட்குறாங்களாக்கும், அதெல்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு ஏன் கேட்குறாங்க, உங்கள்கிட்ட ஏன் கொடுங்கள் என்று சொல்லுகிறார்கள், ஏன் உங்களை விதைக்க சொல்லி சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது உண்டாக வேணுமே, உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேணுமே, உங்களுடைய குறைகள் நீங்க வேண்டுமே, உங்களுக்கு நிறைவு உண்டாக வேண்டுமே, உங்கள் கடன் தீர வேண்டுமே, உங்கள் பிரச்சனை தீர வேண்டுமே தான் அவங்க பேசுகிறாங்களே ஒழிய அவர்களெல்லாம் சரியான மனுஷர்கள். அப்படிப்பட்ட நிறைய மனுஷர்கள் இருக்கிறாங்க. அதனால எண்ணங்களை சீர்படுத்த வேணும். ஏனென்றால் வேதம் சொல்லுது, கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். அப்போ இந்த ஆலயத்துக்கு வர்றவங்க வெளியே பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரியான விதத்தில் பேச. யாராவது வந்து உங்கள்கிட்ட சொல்லும்போது கூட நீங்கள் என்ன சொல்லணும்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எவ்வளோ பேர் ஜனங்க நல்லா இருக்கணும்ன்ட்டு தான் போதித்து கொண்டிருக்கிறார்கள், கடவுளுடைய வார்த்தையை போதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்கிறது வந்து அவங்களுக்காக அல்ல, அவங்க வந்து நமக்கு உண்டாயிருக்கும்படியாக தான் அப்படி போதிக்கிறார்கள் என்பதை அறிவுறுத்த வேண்டும். அப்படி அறிவுறுத்தும் போது தான் அங்கே ஜனங்களுக்கு அது மேலே நம்பிக்கை உண்டாகிறது. அப்பொழுது தான் அவர்கள் சித்தி பெற முடியும், அவர்கள் செய்கிற காரியங்கள்லாம் வாய்க்க முடியும். எவ்வளோ முக்கியம் பாருங்க இது. அப்போ ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சுட்டாரு. அது வந்து நமக்கு எப்படி கிடைக்க போகுது? எப்படி கிடைக்க போகுதுன்னா, யாராவது ஒரு மனுஷன் இருந்துக்கிட்டு சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னால் நின்றுக்கிட்டு பே பே பேன்னு முழிக்கிற ஆளுங்களை பார்த்து எல்லாம் மார்ச் பண்ணு, நான் கையை நீட்டுறேன் போ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. இல்லைன்னா சிவந்த சமுத்திரத்தை முழுக வேண்டியது தான். இல்லை பார்வோன்ட்ட போய் கழுத்தை கொடுத்து சாக வேண்டியது தான். அதுக்கு தான் ஒரு மோசே தேவைப்படுது. அவர் என்ன சொல்கிறாரு? நீ போ, நான் கையை நீட்டுறேன், நடந்து போன்னு சொல்கிறதுக்கு. அதை ஜனங்க செய்யும் போது தான் அதில் வாழ்வு பிழைப்பு உண்டாகிறது. எல்லாரும் சொல்லுவோம், தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள், இல்லையா?